காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி முப்பத்தி ஐந்து. உபனிஷத் போதனை பெற அதிகாரி யார்? உபனிஷத் வித்தையிலேயே சந்நியாசிக்குத்தான் அதிகாரம் உண்டு என்று கூட அபிப்பிராயம் உண்டு. அதாவது உபனிஷத்துக்களை சந்நியாசியாய் உள்ள சிஷ்யர்களுக்குத்தான் சந்நியாசி குரு உபதேசிக்க வேண்டும் என்று அபிப்பிராயம். வேதாந்த பரமான மற்ற புஸ்தகங்களை மட்டும் பிரம்மச்சாரி, கிருஹஸ்தர் ஆகியோர் கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்வது. ஒரு சாகையை பிரம்மச்சாரி பூர்ணமாக அத்தியனம் பண்ணும்போதே உபனிஷத்தும் கற்றுக்கொண்டுதான் விடுகிறான். அதில் உள்ள வித்தைகளில் உபாசனைகளில் அநேகம் கிருஹஸ்தர்களுக்கானதாகவே இருக்கிறது. இப்படி இருந்தாலும் அர்த்தம் தெரிந்து கொள்ளாமல் உபனிஷத் அத்தியனம் மட்டும் மற்ற ஆசாமிகள் பண்ணலாம், அல்லது ஒரு அவுட்லைனாக மாத்திரம் வேண்டுமானால் அர்த்தமும் தெரிந்து கொள்ளலாம். தீர்க்கமாக அலசி அர்த்தம் செய்து கொள்வதில் சந்நியாசிக்கே அதிகாரம் என்று அந்த அபிப்பிராயம் உடையவர்கள் சொல்வார்கள். ஆனால் வெகு காலமாக நல்ல சிஷ்டர்களின் சம்பிரதாயத்திலேயே பிரம்மச்சாரி, கிருஹஸ்தர் ஆகியோர் உபனிஷத்துகளை ஆழமாகவும் கற்றுக்கொண்டு வந்திருப்பதால் மகா வாக்கிய உபதேசம் மாத்திரமே சந்நியாசம் வாங்கி கொண்டுதான் என்று வைத்துக் கொள்வதே சரியாக தோன்றுகிறது. உபனிஷத் அத்தியனம் பண்ணும்போதே அதில் மகா வாக்கியமும் வந்துவிடத்தான் செய்யும். ஆனாலும் அதையே ஜபமாக அனுசந்தானம் பண்ணுவதற்கு சந்நியாசிதான் அதிகாரி. இதற்காக அந்த மகா வாக்கிய மந்திரத்தில் மாத்திரம் அவன் சந்நியாச குருவிடம்தான் தீட்சை பெற வேண்டும். மற்றபடி உபனிஷத்துக்களை வேத வித்தைகளில் அதிகாரம் உள்ள எல்லாரும் எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும் குருமுகமாக கற்கலாம் என்றே நல்ல சாஸ்திரஜர்களின் வழக்கத்தில் நெடுங்காலமாக இருந்து வந்திருக்கிறது. ஆதியில் அந்த உபனிஷத்துக்களை சொன்னவர்கள் கேட்டவர்களிலேயே ரொம்ப பேர் சந்நியாசியாய் இல்லாதவர்கள்தான் என்பது இதற்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் கூட அந்த பாயிண்டை நான் எடுத்துக்கொள்ள பிரியப்படவில்லை. ஏனென்றால் யுக தர்மங்கள் என்று யுகத்திற்கு யுகம் சில தர்மங்கள் மாறுபடுவதுண்டு. அதில் பூர்வ யுகத்துக்காரர்களின் ஆத்ம பலம் பின் யுகத்துக்காரர்களுக்கு இல்லாததால் அப்போது நடந்து வந்த சிலவற்றை இப்போது கூடாது என்று தர்மசாஸ்திரங்கள் சொல்கின்றன. அந்த ஸ்மிருதி பிரமாணத்தை மீறக்கூடாது. ஆகையால் உபனிஷத் காலத்தில் ஏதோ ஒன்று நடந்தது என்பதை மாத்திரம் காரணம் காட்டி இப்போது நாமும் அப்படியே பண்ணலாம் என்பது ஒரு பாயிண்ட் ஆகாது. உபனிஷத் வித்தையில் சந்நியாசிக்குத்தான் அதிகாரம் என்று ஸ்மிருதி பிரமாணம் இல்லைதான். இருந்தாலும் கூட இந்த நாளில் கட்சி கட்டிக்கொண்டு ரைட் ரைட் என்று உரிமை போராட்டம் நடத்தி எதில் வேண்டுமானாலும் பிரவேசிக்கலாம் என்று புறப்படுகிறவர்கள் வேத காலத்தில் அப்படி இருந்ததே, புராண காலத்தில் அப்படி இருந்ததே, இப்போது மட்டும் ஏன் கூடாது என்று கேட்பதால் இங்கே நம் சமாச்சாரத்திலும் ஆதிகால வழக்கை இக்கால வழக்குக்கு ஓர் ஆதரவாக காட்ட நான் இஷ்டப்படவில்லை.
சிஷ்டாச்சாரத்தில் நாலு ஆசிரமிகளுக்கும் உபனிஷத் வித்யாபியாசத்தில் அதிகாரம் கொடுத்திருப்பதே நமக்கு போதுமான பிரமாணம். உபனிஷத் பாராயணம் செய்யும் போது ஆரம்பத்திலும் முடிவிலும் சாந்தி பாடம் என்று சில மந்திரங்களும் ஸ்லோகங்களும் சொல்வது சம்பிரதாயம். அதில் ஆரம்பத்தில் சொல்லும் பூர்வ சாந்தியில் ஒரு மந்திரம், பூர்வத்தில் எவன் பிரம்மாவையும் சிருஷ்டித்தானோ, சிருஷ்டித்த அந்த பிரம்மாவுக்கு வேதங்களையும் கொடுத்தானோ அந்த தேவன்தான் நம் புத்திக்கு ஞானப்பிரகாசம் கொடுப்பவன், அவனை முமுக்ஷுவான நான் சரணடைகிறேன் என்று இருக்கிறது. மோக்ஷம் ஒன்றே லட்சியமாக கொண்ட அட்வான்ஸ்டு சாதகனைத்தான் முமுக்ஷு என்பது. ஸ்வேதாச்வதரோபனிஷத் என்று ஒரு உபனிஷத், பிரசித்தமான பத்து உபனிஷத்துக்களில் அது இல்லாவிட்டாலும் தசோபனிஷத் பாஷ்யம் பண்ணிய நம் ஆச்சாரியாலே அதன் வாக்கியங்களை பிரமாணம் உள்ள மேற்கோள்களாக காட்டியிருக்கிறார். அதன் கடைசி அத்தியாயத்தில் ஸ்வேதாச்வதர ரிஷி அதை அத்தியாச்சிரமிகளுக்கு உபதேசித்தார் என்று இருக்கிறது. அத்தியாச்சிரமம் என்பது சந்நியாசம் அல்லது அதற்கும் மேலே போன அதிவர்ணாசிரமம். இப்படிப்பட்ட விஷயங்களை காட்டித்தான் உபனிஷத்தில் சாமானியப்பட்டவர்களுக்கு கிரகஸ்தர்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது. ஆனாலும் ஆச்சாரியால் உபனிஷத்திலேயே பல விஷயங்களை மந்த அதிகாரிகளுக்கு என்று சொல்லி இது நம் காலத்திற்குத்தான் என்கிற மாதிரியே விட்டிருக்கிறார். மந்த அதிகாரி என்பது நிச்சயமாக முமுக்ஷு இல்லை, சாதாரண கிருகஸ்தன் அல்லது பிரம்மச்சாரிதான். மொத்தத்தில் ஓரளவு ஞானம் வந்த பின்தான் உபனிஷத் கற்றுக்கொள்ளலாம் என்பதை விட உபனிஷத் கற்றுக்கொள்வதனாலேயே தான் எவருக்கும் ஓரளவாவது ஞானமோ ஞானத்தில் ஆசையோ வரும் என்று ரிலாக்ஸ் பண்ணியே சிஷ்ட சம்பிரதாயத்தில் வந்திருக்கிறது.